Hi friends, welcome to T N P S C with Sri. இப்போ நம்ம சுற்றுலாவில் இது வந்து செகண்ட் பார்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட் பார்ட் வந்து போட்டாச்சு. இது இந்திய நீர்வீழ்ச்சிகள்லேருந்து செகண்ட் பார்ட் வந்து பார்ப்போம். அற்புதமான கண்கவர் நீர்வீழ்ச்சிகள் இந்தியாவின் காடுகளிலும் உயர் பாறைகளிலும் பரவி காணப்படுகின்றன. இவற்றுள் சில வற்றாத நீர்வீழ்ச்சிகளாகவும் சில பருவ நீர்வீழ்ச்சிகளாகவும் அமைந்தது. மேலும் சில நீர்வீழ்ச்சிகள் பருவமழையை சார்ந்து உள்ளன. பருவமழை இத்தகைய நீர்வீழ்ச்சிகளுக்கு சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் கவர்கின்றது. இந்தியாவின் குறிப்பிடத்தக்க நீர்வீழ்ச்சிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போ இதில் வந்துட்டு இந்த ஒரு புகைப்படம் கொடுத்துருக்காங்க. ஜோக் நீர்வீழ்ச்சி இது வந்து கர்நாடகாவில் இருக்குது. இப்போ தாழையார் நீர்வீழ்ச்சி, தாழையார்னா தமிழ்நாட்டில். தாழையார் நீர்வீழ்ச்சி தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள இந்த நீர்வீழ்ச்சியின் அமைப்பு குதிரை வால் போன்று அமைந்துள்ளது. தாழையார் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. இது வந்து குதிரையோடைய வால் போன்று அமைஞ்சிருக்குமா. அடுத்தது ஜோக் நீர்வீழ்ச்சி. இது பிரிவு நீர்வீழ்ச்சி, ராஜா ராணி மற்றும் இடி. ஜோக் நீர்வீழ்ச்சி ராஜா ராணி மற்றும் இடி கர்நாடகாவில் உள்ள ஷிமோகா ஷிமோகோ மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஜோக் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது? கர்நாடகாவில் ஷிமோகோ மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பிரிவு நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்களாம். நோகாலிகாய் நீர்வீழ்ச்சி. நோகாலிகாய் நீர்வீழ்ச்சி மேகலா மேகாலயாவில் கிழக்கு காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள உயரமான நேரடியாக தடையின்றி நீர் விழும் நீர்வீழ்ச்சி. மேகாலயாவில் கிழக்கு காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள உயரமான நேரடியாக தடையின்றி நீர் விழும் நீர்வீழ்ச்சி. தலைக்கோணம் நீர்வீழ்ச்சி ஆந்திராவில் உள்ள உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகளில் இருந்து நீர் விழுவது சிறப்பம்சமாகும். ஆந்திராவில் உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகளில் இருந்து நீர் விழுவது சிறப்பு அம்சம். தலக்கோணத்தில் தான் வந்துட்டு அப்போ மூலிகை செடி கொடி அந்த மருத்துவ குணம் நிறைந்த நீர் வந்து விழுது. அந்த செடி கொடிகள்ல இருந்து நீர் வந்து அந்த நீர்வீழ்ச்சியில் விழுது. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. அதிரப்பள்ளி எங்கே இருக்குது? கேரளா திருச்சூர் மாவட்டத்தில். இது இந்தியாவின் நயகரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் நயகரா நீர்வீழ்ச்சி எதுனா அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. அடுத்ததுட்டு வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம். பல்வேறு வகையான காடுகளையும் புல்வெளிகளையும் இந்தியா தன்னகத்தே கொண்டுள்ளது. வேறுபாட்டுடன் கூடிய நிலத்தோற்றங்களால் இந்தியா தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் முக்கிய ஓர் இயற்கை பிரதேசமாக விளங்குகின்றது. இந்திய மாநிலங்களில் உள்ள அடர்ந்த இருண்ட வனங்கள் பல்வேறு விலங்குகளும் பறவைகளும் வாழ்வதற்காக பொருத்தமான இருப்பிடமாக அமைய பெற்றுள்ளன. ராயல் வங்காள புலிகள், இந்திய சின்னங்கள், யானைகள், காண்டாமிருகங்கள், இந்திய சிறுத்தைகள் மற்றும் ஊர்வன ஆகியவை காணப்படும் சரணாலயங்கள் முக்கிய சுற்றுலா ஈர்ப்புகள் ஆகும். பறவைகள் சரணாலயத்தில் காணப்படும் செறிந்த பல்வேறு பறவை வகைகள் பயணிகளின் கவனத்தை ஈர்க்கின்றன. இந்திய பிரதேசத்தின் மாறுபட்ட காலநிலை வெகு தூரத்தில் உள்ள பறவைகளை கூட உணர்வதற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் தங்களுடைய இளம் பறவைகளை வளர்ப்பதற்காகவும் இந்தியாவிற்குள் வரவழைக்கின்றன. இப்போ உங்களுக்கு தெரியுமா, சுற்றுலா பயணிகளை வெளியேற்றும் காரணி எதுனா கௌரவம். சுற்றுலா பயணிகளை வெளியேற்றும் காரணி கௌரவம். சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் காரணி சேவை வசதிகள். சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கும் காரணி சேவை வசதிகள். அடுத்தது காசிரங்கா தேசிய பூங்கா. இது வந்துட்டு ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இது காசிரங்கா தேசிய பூங்கா. இது வந்து அஸ்ஸாமில் இருக்குது. இந்தியாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள். வனவிலங்கு சரணாலயம், மாநிலம், விலங்குகள். அங்கே என்னென்ன விலங்குகள் இருக்குது? முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நம்ம தமிழ்நாட்டில். புலி, யானை, காட்டெருமை, மான். புலி, யானை, காட்டெருமை, மான். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் என்ன இருக்கும்? புலி, யானை, காட்டெருமை, மான் இருக்கும். அடுத்தது காசிரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாமில் இருக்குது. இங்கே புலி, மான், எருமை. புலி, மான், எருமை. ராந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். ராந்தம்பூர் ரா ராஜஸ்தான். ராந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். இங்கே வந்துட்டு புலி தான் இருக்கும். ராஜஸ்தானில் புலி தான் இருக்கும். கான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், சதுப்பு நில மான்கள். கான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், சதுப்பு நில மான்கள். சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம், வங்காள புலி. மேற்கு வங்காளம், இதில் வங்காள புலி. சுந்தரவன தேசிய பூங்கா, சுந்தரவன மேற்கு வங்காளம். கிர் தேசிய பூங்கா குஜராத். கிர் தேசிய பூங்கா குஜராத், அங்கே சிங்கம். பத்ரா வன சரணாலயம் கர்நாடகா, காட்டெருமை, சிறுத்தை, காட்டெருது. பத்ரா வன சரணாலயம் கர்நாடகா, காட்டெருமை, சிறுத்தை, காட்டெருது. பெரியார் தேசிய பூங்கா கேரளா, அங்கே யானை, மான். பெரியார் தேசிய பூங்கா கேரளா, யானை, மான். கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். கார்பெட்டு உத்தரகாண்ட்டு, அங்கே வந்து புலி. இப்போ இந்தியாவில் உள்ள பறவைகள் சரணாலயங்கள். கூந்தன்குளம் பறவை சரணாலயம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. குமரகம் கேரளா. குமரகம் கேரளா. பரத்பூர் பரண பறவை சரணாலயம் ராஜஸ்தான். மயானி மகாராஷ்டிரா. உப்பலப்பாடு ஆந்திர பிரதேசம். நல்சரோவர் குஜராத். நவாப்கஞ்ச் உத்தரப்பிரதேசம்.
இப்போ கூந்தன்குளம் தமிழ்நாடு, குமரகம் கேரளா, பரத்பூர் ராஜஸ்தான், மயானி மகாராஷ்டிரா, உப்பலப்பாடு ஆந்திர பிரதேசம், ந நல்சரோவர் குஜராத், நவாப்கஞ்ச் உத்தரப்பிரதேசம். அடுத்தது கடற்கரையிலேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.